ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ இந்த மாதம் குரோதி வருடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஜூலை மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கோச்சார அடிப்படையில விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க போறோம். நட்சத்திர அடிப்படையில எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜூலை மாதம் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும், அதே போல என்ன மாதிரி விசேஷ தினங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அதை பார்த்துட்டு பிறகு நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறதையும் விரிவா பார்க்கிறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் முதல் இடமான மேச ராசியில பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு நிலை. இரண்டாம் இடத்துல காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடமான ரிஷப ராசியில பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடமான மிதுன ராசியில சூரியன் சுக்கிரன் சேர்க்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் நான்காம் இடமான கடக ராசியில பாத்தீங்கன்னாக்க புதன் பகவான் இருக்கிறார். அடுத்து காலச்சக்கரத்தின் ஆறாம் இடமான கன்னி ராசியில கேது பகவான் இருக்கிறார். அடுத்து காலச்சக்கரத்தின் பதினோராம் இடமான கும்ப ராசியில சனி பகவான் வக்ரம் பெற்ற நிலையில இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பனிரெண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுக்கு அடுத்து இதே மாதத்தோட பிற்பகுதியில செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார், சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார், புதனும் பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இந்த மாற்றங்களை வைத்து என்ன மாதிரி நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போறோம். அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பாக்குறோம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஜூலை மாசத்தை பொறுத்த வகையில தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பாத்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருந்தாலும் சில விஷயத்துல கவனம் எடுத்துக்க வேண்டிய காலகட்டமா அந்த காலகட்டம் இருக்குது. என்ன ஒரு விஷயம்னா வேலை நல்லா இருக்கு, தொழில் நல்லா இருக்கு அப்படின்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நல்லது இந்த காலகட்டத்துல. அதுல ஒரு புது முயற்சி, புது விஷயங்களை புகுத்துறது, செய்யறது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய லக்கண அடிப்படையில, ராசி அடிப்படையில தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்கு, ஜெய சாதகத்துல ஒரு நல்ல வலுவான, அதாவது உங்களுக்கு சாதகமான கிரக தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா அதுல மாற்றம் செய்யலாம். இல்லைன்னா புது முயற்சிகளை கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு உள்ளதை உள்ளபடி ஏற்கனவே இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு போறது அப்படிங்கிறது இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த வகையில அந்த விஷயத்துல தொழில் வேலை சார்ந்த விஷயத்துல வருமானம் சார்ந்த விஷயத்துல இப்படி இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. கூடுதல் முயற்சி கூடுதல் கவனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க வேலையில தொழில கூடுதல் முயற்சி இருக்கலாம். ஆனா புது முதலீடு அப்படிங்கிறது புது விஷயத்தை ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகளை பார்த்து உங்களுக்கு யோகமான திசை கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத பார்த்து செய்யறது நல்லது. அடுத்து பாருங்களேன், அடுத்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் வரும். ஒரு புதுசா ஏதாவது ஒரு முதலீடு பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியாத அனுபவம் இல்லாத துறைகள்ல யாரோ ஒருவர் மூன்றாவது நபர் கூறுவதை கேட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டோ முதலீடோ இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டாம். ஏன்னா அது புது இழப்புகளை ஏற்படுத்திக்கக்கூடிய வகையில கிரக அமைப்புகள் உங்களுக்கு கோச்சாரத்துல சாதகமா இல்லை. அதனால அதை பற்றிய தெளிவும் அதை பற்றிய விபரமும் உங்களுக்கு தெளிவா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னா பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த காலகட்டத்துல புது முதலீடை தவிர்க்கிறதும் நல்லது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்ப திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னா திருமணத்தை பொறுத்த வகையில உங்க வாழ்க்கையில திருமணங்கிறது நல்லா தான் இருக்குது, திருமண வாழ்க்கையும் நல்லா தான் இருக்குது. அப்ப குடும்ப வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் எதுவும் ஏற்படுமா அப்படின்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்க பேசினமா திருமணத்தை முடிச்சமான்னு இருக்கணும். பேசி வச்சிருந்து மாத கணக்குல பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தா இடையில மாறக்கூடிய கமிட்மெண்ட் சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. அதனால பார்த்தீங்கன்னா திருமணம்னு ஒண்ணு ஆரம்பிச்சிட்டா டக்குன்னு பேசணும், திருமணத்தை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் பண்ணிக்கணும். அப்ப திருமணம் ஆகாதவர்கள் ஏன்னா ரொம்ப கமிட்மெண்ட்டு சில விஷயங்களை சில வாக்குறுதிகளை உங்களுக்கு பொருத்தம் இல்லாத அல்லது செய்ய முடியாத பிற்காலத்துல செய்கிறேன்னு சொல்லி வாக்குறுதிகள்லாம் கொடுக்க வேண்டாம். ஏன்னா அந்த காலகட்டத்துல அந்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்ற முடியுமா அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு கொடுங்க. ஏன்னா சில வாக்குறுதிகள் இந்த காலகட்டத்துல கொடுக்கறது அப்படிங்கிறது சரியா இருக்காது. அடுத்து பாருங்களேன், வேற என்ன விஷயங்கள் இருக்கு? அதாவது குடும்ப உறவுகள்ல எப்படி இருக்கு அப்படின்னா குடும்ப உறவுகள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்கிற அமைப்பு இருக்கு. ஏன்னா இரண்டு கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்று மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அந்த அமைப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தை பிடிவாத குணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சி எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிடிவாத குணம் பிடிவாத விஷயங்கள் வந்து போகக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பிடிவாதத்தை கொஞ்சம் தளர்த்தி கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அப்ப அப்ப என்னன்னா மாற்றம், நமக்குள்ள ஒரு மாற்றத்தை நம்ம ஏற்படுத்திக்கணும். என்ன பேசுறோம், ஏது பேசுறோம், எந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறது சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல நடந்துக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மாணவர்களை பொறுத்தவரையில நல்லா படிக்கலாம், நினைச்ச இடத்துல படிக்கலாம், காலேஜ் கரெக்டான காலேஜ் கிடைக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாறி வேற மாவட்டத்துல, வேற மாநிலத்துல, இல்லை வேற வெளியூர்ல, வெளிநாட்டுல படிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. எஜுகேஷன் சம்பந்தமா லோன் கேட்குறீங்க அல்லது லோன் தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லோன் கிடைக்கும். தாராளமாக அதை பயன்படுத்தி படிக்கலாம். ஆமா, இந்த காலகட்டத்துல உங்க படிப்பு சார்ந்த விஷயத்துக்கு ஏதேனும் உதவிகள், அட்வைஸ் எல்லாம் தேவைப்படுதுன்னா அது சார்ந்த உதவிகள்லாம் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். முயற்சி எடுத்து முயற்சிக்கு ஏற்றார் போல பலன் உண்டு உங்களுக்கு. அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஜூலைக்கு பிப்டீன்த்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, முதல் பதினைந்து நாளை விட அடுத்து பிற்பகுதியில் வரக்கூடிய பதினைந்து நாள், ஜூலை பதினைந்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு, குடும்ப பெண்மணிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தேவையில்லாத மன உளைச்சல், ஆமாம், தேவையில்லாத பிரச்சனை, சங்கடங்கள், ஆமாம், உடல் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். நல்லா இருக்கும், நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆமாம், காலத்தோட செய்ய முடியாத சில வேலைகள்லாம் அந்த காலத்துல செஞ்சுக்கலாம். ஆமாம், விட்டு போன வேலைகள், ஆமாம், அதே போல் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து விட்டு கொடுத்தே போனீங்க இல்லையா, இனி கொஞ்சம் அதுலலாம் கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். மன உளைச்சல்லாம் நீங்கும், செலவுகள் குறையும். இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் உங்களுக்கு உண்டு. அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் பிளான் பண்ணியே செய்யணும். ஆரம்ப காலத்துல கொஞ்சம் கவனமாகவும், அதற்கு பிறகு கொஞ்சம் பிளான் பண்ணி ப்ரொஃபஷனலாக உங்களுக்கு என்ன தேவை என்ன வேண்டும் அப்படிங்கிறத பொறுத்து பாருங்க. உங்களோட ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குது, லக்கணம் என்ன, ராசி என்ன அப்படிங்கிறத பொறுத்து சில மாற்றங்கள் இதுல வந்து ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணுங்க. நீங்க கவனம் எடுத்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா மூன்றுல சனி பகவான் வைக்கிறோம், நாலா நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. அதே நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல செவ்வாயோட குரு பகவான் சேர்றாரு. இப்படிப்பட்ட காலகட்டம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனம், உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கணும். ஆமா, ஆன்மீகம் யோகா சார்ந்த விஷயத்துல ஈடுபட வேண்டிய அவசியம் ஏற்படுது அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்துல அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள், ஆமா, ஆஹ் அதே நே அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே போல உணவுகள், பிடிக்காத உணவுகளை, உடம்புக்கு ஒத்து வராத உணவுகளை, கார உணவுகள்லாம் தவிர்க்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஆமா, எந்த ஒரு விஷயத்திலையும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வகையில அலட்சியம் செய்யாம இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து வண்டி வாகனங்கள்ல போறது வர்றது கவனமா போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. இன்னொரு விஷயம், உறவுகள்ல பாத்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன் வயசானவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நண்பர்களை அடிக்கடி சந்திக்கிறது. ஆமா, ஏதேனும் வேலை அப்ப ஏதாவது ஒரு வேலையை செய்யலாமா, இல்லை புதுசா ஏதாவது தொழில் பண்ணலாமா, இல்லை தொழில் சார்ந்த முதலீடு செய்யலாமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து பண்ணிக்கணும். ஆனால் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. உங்களை பொறுத்த வகையில நீங்க ஆன்மீக ஈடுபாடு செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஆன்மீகங்கிறது உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். இதுல மூலம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். மூலம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பலவிதமான கல்வி அறிவு ஞானம் உண்டு. நினைத்த காரியத்தை ஜெயிக்கக்கூடியவர்கள். இவருக்கு பல பேருக்கு இவங்க வழிகாட்டியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. நன்மை தீமை இரண்டையும் சரிசமமாக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. விஸ்வாசம், எதுலையும் ஒரு விஸ்வாசம், நன்றி விஸ்வாசம் உடையவர்களா நீங்க இருக்கிறீங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு புது மாற்றம் ஏற்படும். ஆமா, மாற்றம், நல்ல மாற்றம் ஏற்படும். ஒரு புது தொழிலை ஸ்டார்ட் பண்ணிக்கிறது. அதே நேரத்துல தொழில்ல ஒரு பார்த்தீங்கன்னாக்க ஒரு புது முயற்சி எடுக்கிறது, செஞ்சுக்கிட்டு இருக்க தொழிலையே ஒரு புது முயற்சி, ஒரு நல்ல வருமானத்துக்கான வழிவகைகள், வேலை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு புகழ் மரியாதை இப்படிலாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வகையில கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு மாணவர்களை பொறுத்த வகையில கொஞ்சம் உயர்நிலை கல்வி படிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகள் அமையும் அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க அடுத்த நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில அதிக நண்பர்கள் உள்ளவங்க, அதே நேரத்துல எதையும் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடக்கூடியவங்க, கலை இலக்கிய ஆர்வம் உடையவர்களா இருக்கிறீங்க. ஆடம்பரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எப்போதுமே விரும்பக்கூடியவர்கள், பகட்டான ஒரு வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்களா நீங்க இருக்கிறீங்க. அந்த வகையில உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, அந்த வகையில உங்களுக்கு எப்படி இருக்குன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில உங்களுக்கு அரசு சார்ந்த அனுகூலங்கள் உண்டு. அதே நேரத்துல நண்பர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க பெரும் முயற்சி எடுத்துக்கணும். அப்பா உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய, அப்பா வகையரா சார்ந்த விஷயங்களாம் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்துல உங்க மனைவி வழியில உங்களுக்கு வர வேண்டிய உம் ஏதேனும் உதவிகள் அப்படிங்கிற விஷயம்லாம் இந்த காலகட்டத்துல ரொம்ப சிறப்பாகவே வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும். அடுத்து உத்திராடம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். சுபகாரியங்களை நிறைய செய்யக்கூடியவங்க, பொது காரியங்களை தன்னை ஈடுபடுத்திக்க கூடியவங்களா இருக்கிறாங்க. ரொம்ப தைரியம் உடையவங்க. இவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா போட்டி பந்தயங்கள்ல இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா நினைச்ச மாதிரி அதுல ஜெயிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது உண்டு. எதிரியை வெல்லக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. அரசு காரியங்கள் உடனே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அரசு துறையில இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அவங்களை வந்து அவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சிங்காக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படும். அதே போல பணம் பொருளாதாரம் விஷயத்துல கொஞ்சம் உயர்வு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதே நேரத்துல திருமண பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் கைகூடி வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல எங்கே வரன் இருக்கு அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அறிமுகமாகக்கூடிய அமைப்புகள்லாம் ஏற்படுது. வாழ்த்துக்கள்.